எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனியெல்லாம் இல்லையா?
எப்ப சோனி என்ன ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு மறுபடியும் படிச்சுக்கிட்டு இருக்கா அதிசயமா?
சும்மா இருவ, எங்கன்னா கேட்க கேட்க சத்தம் தாராளுவலான்னு பாரு. ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒருத்தி தெருவையும் முத்தத்தையும் பெருக்குவா, இன்னொருத்தி பாத்திரத்தை கழுவுவா. இப்போ வர வர இந்த சோனி படிக்கன்னு சொல்லிக்கிட்டு புக் எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிடியா பரிச்சை வர போகுதுன்னு. நம்ம தான் பெருக்கி தூத்து தொளிக்க வேண்டியிருக்கு முத்தத்தையும் தெருவையும். சரி, நாளை பின்ன மார்க்கு இருக்கு கம்மியாகி போச்சுன்னா நீ தான் என்னைய வேலை வாங்கிட்டு அதனால தான் நான் படிக்காம வந்தாலும் கூமுட்டை ஆயிட்டேனாக்கோ நிர்வாழுவேன். சரி போனா போது படிக்க பிள்ளைகள படிச்சுட்டு போட்டோம், காலையிலே படிச்சா கொஞ்சம் மண்டையில ஏறுமேன்னு நானும் விட்டுறியது. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு இப்ப கிளம்புனால கிளம்பலையான்னு கேட்டா சத்தம் தராண்டங்க அலுவல. எல்லாம் சோனி சந்தியா.
ஆ என்னம்மா?
எல்லாம் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனியலா இல்லையா?
ஆ கிளம்பிட்டம்மா, இந்தா சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இந்த வாரம் இருங்க. காலையில போனதுமே பரிச்சைன்னு சொல்லியிருக்காவ, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்கே வர சோனி, கடைசி நேரத்தில் இப்படி முட்டி மோதி படித்தாலும் ஒன்றும் மண்டையில் ஏறாது. ஏற்கனவே படித்ததா இருக்கணும், இப்போ ரீட் பண்ணி விடணும். அப்போ தான் பரீட்சை எழுதும்போது உனக்கு அப்படியே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக எல்லாம் அப்படியே எழுதுறதுக்கு வரும்.
போவ சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, எனக்கெல்லாம் கடைசி நேரத்தில் படிச்சாதான் மண்டையில நிற்கும். சும்மா ஏதாவது என்கிட்ட கரைஞ்சிக்கிட்டு இருக்காம தூர போ, நான் படிக்கட்டும். உனக்கு காலேஜ் பஸ்க்கு நேரம் ஆச்சுல, நீ சாப்பிட்டுட்டு கிளம்புனா கிளம்பு, நான் சைக்கிளில் தான் போவேன். பூ மாதிரி வந்த உடனே நான் கிளம்பிடுவேன். அவ வெளியே வந்துட்டு பெல் அடிப்பா.
என்னமோ பண்ணி தொலை.
அட ஏன் மோ சோனி இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காள? என்ன படிச்சாலும் கிண்டல் பண்றா, படிக்கலனாலும் கிண்டல் பண்றா. நான் உன்னை கிண்டல் பண்ணலமா, படிக்கிறே என் பிள்ளைன்னு தான் நான் உன்னை பாராட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா பாராட்டின போட்டுக்கிட்டு சும்மா இரு. பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆகலையாக்கோ, நீ இன்னும் படிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கா? பூ மாதிரி வந்ததும் கிளம்பிடுவேன். சரி ரெண்டு வாய் சாப்பிடாதுக்குள்ள வேற வந்துட்டானா சாப்பிடாம கொள்ளாம பள்ளிக்கூடத்துக்கு ஓடிடுவாந்தால. போமா எனக்கு பசிக்கல, எனக்கே பரிச்சை நினைச்ச பயமா இருக்கு. பயப்படாத, படிக்க பிள்ளை எதுக்கு பயப்படணும்? படிச்சாதான் பயப்படாம எழுதலாமே, படிக்கலன்னா தான் பயப்படணும். நீ என்னத்தையாவது கரைஞ்சிக்கிட்டு இரு. ஐயே
என்னம்மா கையில் பூவும் கையும் வந்திருக்கா? பூ யாருக்கு, எனக்கா?
ஆமா இரு வச்சு விடி.
சரி எங்கே உள்ளதுமா அந்த பூவு?
காலையில பெரிய பொண்ணு வீட்டுக்கு போனேன். அவன் நேத்து ஒரே வயித்தால் எடுப்புனால அந்தால சரி அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமே. நாங்க போகும்போது அங்க மகேஸ்வரி வீட்டு மதுரில் வெளியே பூத்து கிடந்துச்சு. அந்தால நல்ல பூவா இருக்கேன்னு சொல்லி அப்படியே நான் ரெண்டு மூணு எண்ணிக்கிட்டு வந்தேன். சரி பிள்ளைகளுக்கு தலைக்கு வச்சு விடலாமே பள்ளிக்கூடத்து போற பிள்ளைகளுக்குன்னு பறிச்சுட்டு வந்தேன். சோனிக்கு பள்ளிக்கூடத்துல வைக்கப்படாதுல்ல, சரி காலேஜுக்கு நீயாவது வச்சுட்டு போட்டுமேனு தான் உனக்கு கொண்டு வந்தேன். ஆ என் பிள்ளைக்கு அழகா அம்சமா இருக்கு. பொட்டு தான் கண்ணுக்கு தெரிய மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசா வச்சா நல்லா இருக்கும். கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது நீ வைக்க பொட்டு.
ஏம்மா சும்மா இருமா, உன்னை மாதிரி பெரிய பொட்டா வச்சா மங்காத்தா மாதிரி இருக்கும். இப்படி கண்ணுக்கு தெரியாமல் சின்ன பொட்டா வச்சாதான் ஸ்டைலாக நீட்டாக இருக்கும்.
பொம்பளை பிள்ளைய பார்த்த உடனே லட்சணமா இருக்கும் பொட்டு, நல்லா கண்ணுக்கு தெரிய மாதிரி பெருசா வச்சாதான். இப்படி கண்ணுக்கு தெரியாத ஒரு கல்லை ஒட்டி வச்சேன்னா என்னன்னு தெரியும்? பொட்டே இல்லாம முழுக்கட்டியே இருந்த மாதிரி இருக்கு உன் மூஞ்சி. சாமி ரூம்ல போய் கொஞ்சம் திருநீறு குங்குமமாவது எடுத்து வை, அப்பதான் மூஞ்சில பொட்டு வச்ச மாதிரியாவது இருக்கும்.
சும்மா சும்மா இருமா, வேணா லைட்டாக மேலே ஒரு சின்ன சந்தனம் வேணா வைக்கலாம். சந்தனம் குங்குமம்லாம் அடுக்கிக்கிட்டு இருந்தேன்னா நான் என்ன சிக்னலாக கலர் கலராக அப்படியே ரோட்டில் பச்சை மஞ்சள் சிவப்புன்னு எரியுமே, அது மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு டிராஃபிக் சிக்னல் மாதிரி.
என்னத்த சொல்ல போங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்ல ஆக மாட்டேங்கு.
சரி, பெரிய பொண்ணத்துக்கு உடம்பு சரியாயிடுச்சாம்மா?
ஆ இப்போ பரவாயில்லண்ணா. வீடு தான் சுத்தம் பண்ணி தர சொன்னா. உங்க அப்பன் வேற கடலையெல்லாம் கொஞ்சம் காய போடணும், தோட்டத்துக்கு வந்தாரு. நான் இந்த வேலையை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போவா, இல்லைன்னா தோட்டத்துக்கு போயிட்டு அவளுக்கு வந்து செஞ்சு கொடுக்கவான்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், பால் காய்ப்புக்கு வந்தையெல்லாம் வீடை ஒரு மாதிரி ஆக்கி போட்டு போயிட்டவனே.
அவன் வீட்டுக்காரன் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்காரு. இந்த இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் போல இருக்கு. அதை அப்புறம் வந்து நான் சுத்தம் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, காலையில் சாப்பிட என்னது?
இட்லி தான் ஊற்றி சாம்பார் வச்சு வச்சிருக்கேன்.
ஐ சாம்பாரா? அப்போ ஊற வச்சு வச்சியாவே?
அதெல்லாம் ஊற வைக்கல, உங்களுக்கு நல்லா வாயில எடுத்து கொண்டு வந்து கூட்டு அவளை. போ போய் எடுத்து வச்சு வேணுங்கிற அளவுக்கு இட்லி எடுத்து வச்சு தின்னுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு. சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு, எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ.
எம்மா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னு சொல்லாதப்ப, நான் போகிறது காலேஜ், அவ தான் பள்ளிக்கூடம்.
எங்களுக்கு பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லாம் ஒண்ணுதான். வாயில வாரதை சொல்ல வேண்டியதுதான். இதுக்கு காலேஜ்னு தான் சொல்லணும்னு இருக்கா என்ன? ஐயோ மறந்து மறந்து போகுது படிச்சதெல்லாம். ஏன்னா சந்தியா, நேத்து ஒரு பையன் இந்த இது கொண்டு வந்தான் பத்தியா பேப்பரு, அந்த பையனுக்கு ஞாபகமா பேப்பர் எடுத்து வச்சியா பையில?
ஐயோ இல்லைம்மா, மறந்துட்டேன். அப்பா வாங்கிட்டு வந்தவனே சொன்னல, அங்கே டேபிள் மேலே இருக்குன்னு நினைக்கேன்.
முத ஞாபகமா எடுத்து அதை பையில வை, அந்த பையட்ட கொண்டு போய் கொடுத்துரு. வேற நாளை பின்ன அவ அம்மாக்காரி வந்து என் பையன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டா உன் மொவான்ட்டு நாளைக்கு எதுவும் சண்டைக்கு வந்துட போறாளுவ. படிக்க பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி உதவி செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனாலதான் நான் நேற்று வாங்கினேன். வேற எனக்கு ஒரு ஞாபகம் பத்துக்க. வேற நாளை பின்னவா அம்மாக்காரி ஏதாவது ஒரு சாடை மடையில திட்டுவா, பொம்பளை பிள்ளைகிட்ட வாங்க வச்சிருக்கா அப்படி இப்படின்னு பேசி விடுவா பத்துக்காவா. கொஞ்சம் அவ பேச்சு சரி கிடையாது. அதனால நீ முதல் அந்த பேப்பர் பண்டில எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்க வேலையை பாரு என்ன. நான் வேற நேற்று வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இல்லாட்டினா வேண்டாயா நீ கொண்டு போனே சொல்லியிருப்பேன். அவ அம்மாக்காரி வாயை நினைச்சி.
ஆ சரிம்மா, நான் கொடுத்துட்றேன்.
பொம்பளை பிள்ளையில பெற்று வச்சிருக்க வேற உள்ள வாயில விழுந்துட்டு கிடந்தா வேற வழங்குமா?
இன்னைக்கு காலேஜுக்கு போயிட்டுக்கு சரணுக்கு இருக்கு பாரு. வர வர ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். இப்போ சோனி, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். பாய், ஆல் the best பே.
இப்போ உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஆல் the best சொல்லாத சொல்லாதன்னு. ஆல் the best சொன்னாலே எனக்கு வழங்காது பே. உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுதுல, போய் தொலையா. ஏன் எதுக்கு ஏன் உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கா? ஆல் the best வேற சொல்லி தொலைஞ்சிட்டா இன்னைக்கு பரிச்சை எழுதுன மாதிரி தான் விளங்கிரும். எனக்கு தெரியாத கொஸ்டினா கேட்டு தொலைஞ்சிருவாவ. போவ தனியனை என் உயிரை வாங்குறதுக்குனே வந்து தொலைஞ்சிருக்கா.
சோனி ஒன்று நினச்சா எனக்கு பாவமாக இருக்குவே. ஆல் the best சொன்னாலும் பரிச்சை ஒழுங்கா எழுத முடியாதா என்ன? கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. நீ அந்த லட்சணத்தில் படிச்சிருக்க, அதனால தான் உனக்கு பரிச்சை கஷ்டமாக இருக்கு. ஒழுங்காக புரிஞ்சு நல்லா படி. நீ எத்தனை முறை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்கிற எதையும் காதுலே வாங்காத. வேற என்கிட்ட கோவப்படு, மூஞ்சி முகரையும் பேரு. இன்னைக்கு சாயங்காலம் கொஸ்டின் பேப்பரோட வருவேன், நாலஞ்சு ஜெராக்ஸ் போட்டுட்டு ஆள் ஆளுக்கு தனித்தனியாக பேப்பரை கொடுத்து எழுதுங்கன்னு சொல்லும்போது எழுதலை மொவளை உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
ம் ஸ்கூலில் வைக்கிற பரீட்சையே நான் படாத பாடு பட்டுக்கிட்டு அடக்கேன். இனிமே வாங்கிட்ட வேறயா?
சரி என்ன பண்ண, பாஸ் ஆகணுமே, அதுக்காண்டி இந்த உடம்பு சரியில்லைன்னா மருந்து குடிக்க மாதிரி நினச்சி குடிக்க வேண்டியதாக இருக்கு. சரி போகும்போது இடத்த காலி பண்ணு.
வேலிக்காரி என் வருங்கால கொலகாரி கோடமழையா மாறி.
என்ன நினைச்சாயே மும்மாரி. ச்சே, ஸ்கூலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரி நல்ல நல்ல பாட்டா பாடுவான், நமக்கு பிடிச்ச பாட்டெல்லாம். புரட்டி போட்ட ஆமைய போல மனசு கிடக்குதடி, நனைஞ்சு போன எள்ளு செடியா உசுறு நழுவுதடி, என் உசுரே என் உசுரே என் மனச பறிக்காத, என் மனச என் மனச என் வயச முறிக்காத.
ஐயா பேராண்டி,
கிழவி தூரமா மறைக்காத டிவிய. நானே நல்ல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குன்னு நின்னு கேட்டுக்கிட்டு நிக்கேன். எதுக்கு கிழவி இப்ப தேவையில்லாம வந்து டிவியை மறைச்சிக்கிட்டு நிக்கா?
ஐயா பேராண்டி, ரெண்டு வாய் இட்லி சாப்பிட்டுட்டு போய்யா.
கிழவி காலையில சாப்பிட சொல்லாத கிழவி, பசிக்கல. இருக்க கடுப்புல நீ வேற வெறுப்பேத்தாத கிழவி, தூரமா.
ஏலே பள்ளிக்கூடம் போய் வேற என்ன நீ பரீட்சை எழுதுவா படிப்பா, எப்படி வாத்திச்சு சொல்லி வரது உன் மண்டையில ஏறும். ரெண்டு வாய் வாயில போட்டுட்டு போ, அப்பதான் பள்ளிக்கூடத்துல வாத்திச்சு நடத்தியது உன் மண்டையில ஏறும். அங்க பூ மாரிக்கு உங்க அம்மாரி அள்ளி கொடுத்துட்டு இருக்கா. என் பேரனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்காண்டாங்க. அந்த தான் அதை பார்த்துட்டு தூக்கிக்கிட்டு ஓடி யாரே பிள்ளை ஒரு வாய் சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போட்டுமேன்னு. வா வா ரெண்டு வாய் தின்னு தின்னுட்டு போ.
அடாடாடாடாடா, சாய் கிழவிக்கு என் மேல என்ன பாசம். கிழவி உனக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமோ?
என் பேராண்டி என் ராசா உன்னை எனக்கு பிடிக்காம இருக்குமா ஐயா? இந்த வீட்டு வாரிசு நீ, வேற உன்னைய பிடிக்காம வேற யாரை பிடிக்கும் சொல்லு?
அப்ப பாட்டி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்னல பேராண்டி சொல்லியா ஆச்சி நான் உனக்கு செய்ய?
ஒண்ணும் இல்ல, எங்க ஸ்கூல்ல ஒரு பத்து நாள் ஆயம்மா வேலை செய்யவா.
யாம்லே பேராண்டி, ஆச்சியை பார்க்காம பிள்ளைக்கு இருக்க முடியலையோ?
ஆமா, நீ என் லவ்வர் பத்தியா? அதான் பள்ளிக்கூடத்துல உன்னைய பார்க்காம இருக்க முடியல. ஆளு மூஞ்சியும் பேரு, உன்னைய தாத்தா பாக்குறதே பெருசு, இதுல வேற நான் வேற பார்க்கணுமாக்கும். எங்கேயோ மோதி அடி வாங்கணும்னு அம்பாசிடர் வண்டி கணங்க மூஞ்ச வச்சுக்கிட்டு உனக்கு இந்த நினப்பு வேற என்ன?
ஐயா பேராண்டி, பாட்டியை நீ ரொம்ப கிண்டல் பண்ற பத்துக்க.
சும்மா கிடக்கல, இவரை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா வேற கோவம் வராதோ. சரி சொல்லு, எங்க ஸ்கூல்ல ஆயம்மா வேலைக்கு சேருவியா சேர மாட்டியா?
யாழே எதுக்கு அங்க வேலைக்கு என்னைய கூப்பிடியா? அதை முத சொல்லு நீ.
அது ஒண்ணும் இல்ல கிழவி, எங்களுக்கு பரீட்சை பத்து நாள்ல தொடங்கிரும். பரீட்சை முடிய வரைக்கும் நீ அங்க ஆயம்மா வேலை செஞ்சேன்னு வையி, நான் பிட்டு பேப்பர் எல்லாம் எழுதி எழுதி நான் பாஸ் ஆயிருவேன். என் பரீட்சை எழுதிட்டு தூக்கி போடும்போது மாட்டிக்கிடாம இருக்கும்போது நீ அந்த ஆள பேப்பர் கிடந்துன்னு அப்படியே நைஸா தூக்கிட்டு தூக்கிட்டு போயிரு. ஆயம்மா தானே ஒரு குப்பை இல்லாம வச்சிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிடலாம் பத்தியா? எனக்கு பிட்டு தர உள்ள வந்த மாதிரி ஆச்சு, பிட்டை வெளியே எடுத்துட்டு போறதுக்கு உதவுன மாதிரி ஆச்சு. வந்து ஆயம்மா வேலைக்கு சேர்ந்துறான். உன் பேரன் எனக்காக நீ இது கூட செய்ய முடியா?
ஐயா நீ பாஸ் ஆகிட முடியோ?
கிழவி பாஸ் ஆக மாட்டேன்னு தானே உன்னைய துணைக்கு கூப்பிடியேன், பிட்டு தரதுக்கு வான்னு.
சரியா, நான் அப்புறம் தெரியாம உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆயம்மா வேலை ஏதோ இருக்கான்னு சொல்லி கேட்டு சம்பளமே கூட வேண்டாம், நான் உங்க பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யன்னு கேட்டு பார்க்கேன் என்ன?
ஆ கிழவி, நீ ஒரு அனாதைன்னு சொல்லு, அப்பதான் சிம்பதியில உனக்கு டக்குன்னு வேலை தருவாவ. நான் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கேன், யார்கிட்டயும் போய் கை ஏந்தப்படாதுன்னு, அதனால எனக்கு எப்படின்னா வேலை வாங்கன்னு சொல்லி கேளு. அப்படின்னா கண்டிப்பா எங்க எச்சம் தந்துரும்.
ஆ சரி பேராண்டி, எப்படி ஆயினும் நீ பரீட்சை எழுதி பாஸ் ஆகி நீ அதே பள்ளிக்கூடத்துக்கு நீ வாத்தியார் ஆயிரணும்.
இப்படி பரிசு எழுதி பாஸ் ஆகும்னா அந்த ஸ்கூலு வாட்ச்மேனா கூட ஆக முடியாது. நீ வேற கிழவி சும்மா இரு. எம்மா நான் ஸ்கூல் போயிட்டாரேன். ஆ எக்ஸாம் பேட தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டியா? ஆ எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா. ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நல்லா பரிச்சை எழுதுனே. எம்மா இது மாடல் டெஸ்ட் தாம்மா. சரி, எதா இருந்தாலும் பார்த்து பத்திரமா எழுது. ஆ சரி, பார்த்து போயிட்டு வா. ஆ சரிம்மா. ரோட்ல பஸ் கிஸ் வந்தா இறங்கி நின்னு அதுக்கப்புறமா சைக்கிள் ஓட்டு, அப்படியே ஓரம் கட்டாத. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிட்டேன். கிழவி தூர நூல் எனக்கும் நேரம் ஆகி போச்சு. நீ ஏன் இட்லி எல்லாம் தின்னு, நான் சொன்னது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா மறந்துடாத.
ஐயா ரெண்டு வாய் திண்டு போயா.
ஏன்டா கிழவி கடுப்பேத்தாத, தூர போ. சரி அம்மா போயிட்டாரே. இலே நல்லா பரிச்சை எழுதிடுவியா? பாஸ் ஆயிருவியா இந்த வருஷம்? ஆ இந்த வருஷம் ஐயா எப்படி பாஸ் ஆகுறேன்னு மட்டும் பாரு. சரிம்மா நான் போயிட்டாரேன். ஆ பாத்து பத்திரம். கிழவி பாய். ஆ பாத்து பத்திரம்ல பேராண்டி. இதெல்லாம் என்னன்னு பரிச்சை எழுதி பாஸ் ஆக போகுதோ தெரியல.
ஏலா என் பேராண்டி அதெல்லாம் நல்லா கூறாதான் இருக்கான். நீங்கள் சும்மா அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி தான் இப்படி ஆக்கி வச்சிருக்கிய.
சரி தே, உங்க பேரன் பாஸ் ஆனா சரிதான். சரி இட்லி சாம்பார்லாம் இருக்கலாம், சாப்பிடுங்க. எடுத்து வச்சு நான் அந்த வாரேன்.
எங்களா போற காலங்காத்தாலே? காலங்காத்தாலே இப்படி ஊர் சவார போனான்னா சாயங்காலம் வந்து சேரு. அதுக்குன்னு காலையில எல்லாம் சோறு கறியெல்லாம் ஆக்கி வச்சுக்கிட்டு இப்போ கிளம்பிறியா என்ன?
இத்தே அப்படி இல்லை, நேற்று லட்சுமி அக்கா தோட்டத்தில் கொஞ்சம் வேலை கிடக்குன்னு கூப்பிட்டுருந்தாவ, அதான் போனேன். அதுக்கு ஒரு படிக்கு மேலே கடலை நிறையவே தந்தாவல்ல, அதெல்லாம் நானும் நான் தான் காய போட்டிருக்கேன். எவ்வளோ கடலை வேற இதை வறுத்து எடுத்து டப்பாவில் போட்டு வச்சாலே நமக்கு மாச கணக்குக்கு வரும். கடையில் வாங்க போனால் இது எவ்வளவு விலை வரும் பாருங்க. இது ஒரு நாள் வேலை சம்பளம் மாதிரி ஆகிப்போச்சுல்ல.
வேலை கூலி இதை விட நிறைய வரும். நீ வேலை கூலி சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல, அவ கடலை தந்து ஏமாத்தி விட்டுட்டா. நீ அவளுக்கு போய் வேலை செய்யறதுக்கு சேவகம் செய்ய போறிய. நீ இப்படி வீடு வீடா சேவகம் செய்யதான் உன்னையா என் மோனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோ. ஒழுங்கு மரியாதையா வீட்டில் கிடக்க வேலையை பாரு.
சோறு வடிச்சிட்டேன், சாம்பார் வச்சுட்டேன், இட்லி வச்சு வச்சுட்டேன். துணியெல்லாம் நேற்றே துவைச்சி போட்டுட்டேன். காஞ்சது என்ன கொஞ்சம் பனியில் இப்போ கிடக்கு, என்ன கொஞ்சம் வெயில் அடிச்சப்புறம் காஞ்சப்புறம் மறுபடியும் மடித்து வச்சுக்கிடலாம். வேற என்ன வேலைத்தே இருக்குது? எல்லா வேலையும் தான் நான் முடிச்சிட்டேனே. இவிய தோட்டத்துக்கும் கூப்பிடலை, வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்ட்டாவ. வேற என்ன வேலைத்தே இருக்கு இப்போ? நான் இந்த பெரிய பொண்ணு உடம்பு சரியில்லைன்னா அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு போகலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் போய் பார்க்க போக வேண்டாம். வீட்டில் கிட வேற ஏதாவது வேலை கிடந்தா போய் பாரு. ஏன் உனக்கு துணியே வரலையா? துணி வரும்ல, போய் துணி அடிக்க வேலை இருந்தா போய் பாரு.
துணி ஒன்றும் விசேஷ நாள் இல்லல்லாத்தே, அதனால ஒருத்தரை என்ன அடிக்க தரல.
அடிக்க தரலன்னா நான் ஒரு கிழிஞ்ச பாவாடை தாரேன், அதை தச்சுக்கிட்டு வீட்டில் இரு.
வீடு வீடா கதை பேச போறாளாம், கதை பேச.
கிழவி ஒரு நாள் என்கிட்ட நல்லா சமத்தையே வாங்க போகுது பாரு. சரிம்மா போயிட்டாரேன். ஆ சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டாங்க. ஆ சரி பெரியம்மா. இந்த பிள்ளைகள வீட்டை விட்டு வெளியே போன அப்புறமா நமக்கே வெறிச்சோடி ஆகி போயிருது வீடு. இதுவரை கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்புறம் எப்படிதான் தனியா வீட்டில் இருக்க போறோமோ தெரில. ஹம், அதுக்குன்னு பொம்பளை பிள்ளைகள வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? காலகாலத்துல அதையும் கரையத்தணும்ல.